அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண்டாளின் திருப்பாவையில 8வது பாசுரார்த்தம் பார்க்கலாமா? ஆயர்பாடியில பசுக்கள் சிறுவீடு மேய்வது பெருவீடு மேய்வது என்று சொல்லுவார். அப்படின்னா என்ன அப்படின்னா, விடிய காலம்பர பசுக்களை பால் கறக்கும் போது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற புல்ல மேய விடுவதற்கு சிறுவீடு மேய்வது அப்படின்னு அர்த்தம். பின்னாடி தங்களோட காலை கடன்களெல்லாம் முடிச்ச பிறகு பசுக்களை காட்டுக்கு ஓட்டி செல்வா, அது பெருவீடுன்பா. நாமும் நம்மளோட அரங்கனை இந்த நில உலகில வழிபடுவது சிறுவீடு, இந்த உலக வாழ்வு முடிந்து அவன் திருவடி அடைவது பெருவீடு அப்படின்னு வச்சுக்கலாம் இல்லையா? சும்மா தப்பா எடுத்துக்காதீங்க, அது மாதிரி வச்சுக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை சொன்னேன். இனி பாசுரத்துக்கு போகலாம். ஆண்டாள் அடுத்த தோழியின் வீட்டுக்கு போறா. இந்த தோழி என்னன்னா கண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சமான தோழியாம். அதான் அவனை தனிமையில தானிக்கிறா போல, விடிஞ்சது கூட தெரியாம தூங்கின்னு இருக்கா. ஆண்டாள் சொல்றா, கிழக்கு திசையில அருணன் உதிக்கும் நேரம் வந்துவிட்டது போல் தெரிகிறது. எருமைகள் எல்லாம் பனிப்புல் மேய்வதற்காக நான்கு பக்கமும் பரவி நிற்கின்றன. உன்னை தவிர அனைத்து பெண்களும் நோன்பு களத்துக்கு செல்ல ஆரம்பிச்சாச்சு. நான் அவர்களை போக விடாம தடுத்து உன் வீட்டு வாசல்ல உனக்காக காத்து நிற்கின்றேன். குதிரை வடிவ அரக்கனையும் மல்லர்களையும் அழித்தவனான அந்த தேவாதி தேவர்களுக்கு எல்லாம் தலைவனான அந்த எம்பெருமான அவன் இருக்கும் இடம் தேடி போய் அடிபணிந்தால் அவன் நமக்கு கருணை கூர்ந்து நமக்கு என்ன தேவை என்பதை ஆராய்ஞ்சு தருவான். அதனால விரைவில் வந்து எங்களோட கூடி அவன் இருக்கும் இடம் செல்லவா அப்படின்னு கூப்பிடுறா. இந்த பாசுரத்துல ஆண்டாள் எம்பெருமான்கிட்ட எதுவும் வேண்ட தேவையே இல்லை, அவனே நமக்கு என்ன தேவை என்பதை கொடுப்பான் அப்படின்னு சொல்றா. ஒரு உதாரணத்துக்கு ஒரு உபன்யாசத்துல அக்காரக்கணி ஸ்ரீநிதி சுவாமி ஒரு கதை சொன்னார். அந்த கதை இதுக்கு சரியா இருக்கும். அதனால அந்த கதையை இங்க இப்போ உங்ககிட்ட நான் சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் தன்னோட சிறிய வயதுடைய மகளை அழைச்சிண்டு இன்னொருத்தரோட கடை வாசல்ல நின்னுண்டு ஏதோ கதை சொல்லிட்டு இருந்தாராம். அப்ப அந்த கடை முதலாளி அந்த சின்ன பெண்ணை பார்த்து சாக்லேட் பாட்டில காமிச்சு எடுத்துக்க சொன்னாராம். அந்த பெண் என்ன பண்ணா பேசாம இருந்தாளாம். அப்போ அவர் மேல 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 2-3 தடவை திரும்ப திரும்ப இதையே சொன்னாராம். அந்த பெண்ணுகிட்ட, எடுத்துக்கோமா சாக்லேட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி திருப்ப திருப்ப சொன்னாராம். ஆனா அந்த பொண்ணு எடுத்துக்கலையாம். கிளம்புற நேரம் வந்தப்போ அந்த கடைக்காரர் வந்து என்ன பண்ணாராம், அந்த பெண்கிட்ட வந்து, நான் சொன்னேன் நீ ஏன் எடுத்துக்கல இந்தா அப்படின்னு அவரே அந்த சாக்லேட்டை கை நிறைய எடுத்து அந்த குழந்தைகிட்ட கொடுத்தாராம். அவளும் தன்னோட மேல் வஸ்திரத்தை இப்படி பிடிச்சிட்டு வாங்கிண்டாளாம். போகும்போது அந்த பெண்ணோட அப்பா கேட்டாராம் அந்த குழந்தைகிட்ட, ஆமா நானும் பார்த்தேன், நீ ஏன் எடுத்துக்கல, அந்த கடைக்காரர் நமக்கு தெரிஞ்சவர் தானே அப்படின்னாராம். அதுக்கு அந்த பெண் சொன்னாலாம், நானா எடுத்துட்டு இருந்தா என்னோட சின்ன கையால 2ஓ 3ஓ தான் வந்திருக்கும், இப்ப பார் அவர் கொடுத்ததால எவ்வளவு நிறைய கொடுத்துருக்கார் பார், அதான் பொறுமையா இருந்தேன் அப்படின்னு சொன்னாலாம். அது மாதிரி எம்பெருமான் கிட்ட நாம ஒன்றும் கேட்க வேண்டாம், அவனே நமக்கு என்ன கொடுக்கணுமோ எது நமக்கு நல்லதோ சரியா கொடுத்துடுவான். வாங்கோ, நானும் கதை பேசிட்டு இருக்கேனே, அதுவும் ஆண்டா அடுத்த ஆத்துக்கு போயிட்டாலே, வாங்கோ வாங்கோ அங்க போய் பார்க்கலாம்.
keezhvaanam vellendru எருமை சிறு வீடு, keezhvaanam vellendru எருமை சிறு வீடு, மேய்வான் பரந்தன மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாம காத்து உன்னை, போவான் போகின்றாரை போகாம காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம், கூவுவான் வந்து நின்றோம். கோது களமுடைய பாவாய் எழுந்தீராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய, மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள், தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள். ஆவாவென்றாராய்ந்து, ஆவாவென்றாராய்ந்து, ஆவாவென்றாராய்ந்து அருளேலோரும் பாவாய்.